ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சி வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெடில்ஸ் வந்திருக்கோம். ரெடில்ஸ் யாருதுன்னா நம்ம சிற்றரசு அண்ணன் நிகழ்ச்சி வந்திருக்கோம். அப்புறம் தம்பி எப்படி இருக்கா? கானா ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்கப்பா?
வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அப்புறம் நம்ம எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி இப்போ கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. அப்புறம் நம்ம முத்து பாய்ஸ்லாம் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. முத்து ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்புறம் கேரளா டீம் பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிகழ்ச்சி. நீங்கள்
Gnanasekar, Sankaralingam, G Selvam.
Kerala team ready ஆகும். பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் எம்ஜிஆர் கெட்டப்புக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. இதோ நம்ம சிற்றரசன் தான் இன்றைக்கி நிகழ்ச்சி. சாங் சாங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை பாய்ஸ் பார்த்தீங்கன்னா விநாயகர் சாங்க்கு ஆடுறாங்க. வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேர்ள்ஸ்லாம் வந்து சாமி பாட்டுக்கு ஆடிட்டுருக்காங்க, வேப்பிலை வேப்பிலை சாங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேறு லெவல் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் ரெடி ஆகிட்டுருக்காரு. கேரளா டீம் போயிட்டுருக்காங்க கீழே. கேரளா டீம் பார்த்தீங்கன்னா இப்போ செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கேயே ஸ்டேஜ்லேயே வந்து நமஸ்காரம் போட்டுக்கிறாங்க, வணக்கம் போட்டுக்கிறாங்க. வணக்கம் போட்டுக்கிட்டு ஆனால் உண்மையிலேயே ப்ராப்பர்ட்டிலாம் நிறைய வச்சு சூப்பராக பண்ணாங்க பர்ஃபார்மன்ஸு. அந்த வீடியோ தான் இது உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங் சாமி சாங் அவங்க பண்ணும்போது பொசிஷன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். சூப்பராக ஒரு ஸ்டார் நைட்டில் பண்ணுற ஈவெண்ட் மாதிரி ஒரு நம்ம கோயில் திருவிழா தான். நம்ம பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஈவெண்ட்டில் போவோம், கார்ப்பரேட் ஈவெண்ட்டில் அந்த மாதிரி இருந்துச்சு ஈவெண்ட். நேற்று வேறு லெவலில் போச்சு ஷோ. பார்த்தீங்கன்னா அவங்க பெர்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு டீம் ஒர்க்கு தான் ஃபுல்லாக சூப்பராக டீம் ஒர்க் வேறு லெவலு. எல்லாமே வந்து கம்போசிங் பண்ணி பண்ணாங்க. மின்சார பூவே பெண் பூவே அந்த சாங் தான் பண்ணாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ் கேர்ள்ஸு, நம்ம டீம் பாய்ஸ் கேர்ள்ஸ் சாங் பண்ணுறாங்க. இன்னும் ஒன்று, நான் மேலேருந்து எல்லோரையும் வீடியோ எடுத்திருந்தேன். நம்ம எம்ஜிஆர் ஆடுறது, கோபாலகிருஷ்ணன் ஆடுறது, பாய்ஸ் கேர்ள்ஸ் ஆடுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கேரளா டீம் ஆடுறது அப்படின்ட்டு எல்லாமே எடுத்திருந்தேன். நம்மளை எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்த்திங்கன்னா நம்ம எம்ஜிஆர் கோபாலகிருஷ்ணன் ஆடிட்டு வந்துட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பெர்ஃபார்ம் போட்டிருப்பேன், வேறு லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணார். ஆடியன்ஸும் நல்லா கிளாப் பண்ணாங்க. இப்போ பார்த்திங்கன்னா திரும்ப கேரளா டீம், கேரளா டீம் வந்து வேறு லெவலில் அந்த கம்போசிங் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க எல்லா சாங்குமே. எல்லாருமே நேற்று டீம் ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம சிற்றரசு அண்ணன் நிகழ்ச்சியில் எல்லாருமே டீம் ஒர்க் சூப்பர். ப்ரோக்ராம் வந்து செம்ம ஹிட்டு. எல்லாருமே சொன்னாங்க அங்கே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போய் வெளில நிற்கும்போது சூப்பருங்க, எல்லாருமே செம்ம பர்ஃபார்ம் சொன்னாங்க. ஏன்னா கேரளா டீம் பாருங்கள் வேறு லெவலில் பர்ஃபார்ம் வெறித்தனமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆ செம்ம கம்போசிங் ப்ராப்பர்ட்டி வச்சு அந்த இது சாங் மட்டை சாங் தளபதி இது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரஜினி சாங், எந்திரன் சாங், அறிவான் அறிவான் அந்த சாங்கு வேறு லெவலில் அந்த பாகுபலி மாதிரி செட்டப் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் பேனர் கூட தெரில பாருங்கள். ஃபுல்லாக கேரளா டீம் வந்து பின்னாடி அப்படியே ஒரு டிவியில் ஷோ பார்ப்போம்ல, ஸ்டார் நைட் ஷோ, ஒரு அந்த லெவலில் யூனிக்காக வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணாங்க. இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. செம்ம. அந்த பாருங்கள் ரெண்டு சிங்கம் பாருங்கள் ஃப்ரண்ட்டில், ரெண்டு சிங்கமும் அப்படியே அழகாக வருது பாருங்கள் ஃப்ரண்ட்டில். அது நார்மல் சின்ன ஸ்டேஜ், பெரிய ஸ்டேஜ் கூட இல்லை. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மிக பிரம்மாண்டமாக பண்ணாங்க கேரளா டீமு. வேறு லெவலு பர்ஃபார்மன்ஸு. இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. ஆடியன்ஸு பயங்கர என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அஜித் கெட்டப் ரெடி ஆகிட்டேன். சிற்றரசு அண்ணன் தான் நிகழ்ச்சி. இவர் தான் நம்ம சிற்றரசு அண்ணன். வேறு லெவலில் போயிட்டு இருந்தது ஷோ. அப்புறம் திரும்ப பார்த்திங்கன்னா கேரளா டீம் வந்து நம்ம பிரபுதேவா சாங், முக்காபுலா சாங் ஆடுறாங்க. வேறு லெவல் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். சாங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. செம்ம ஸ்பீடு, எல்லாமே கம்போசிங் பண்ணி தான் எல்லாம் பண்ணுறாங்க. வேறு லெவலில் கம்போசிங் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. சான்ஸே இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் லைட்டாக ஸ்டேஜை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பின்னாடி சிமெண்ட் ஸ்டேஜு, ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பலகையில் போட்டிருந்தாங்க. அது கால் லைட்டாக அவருக்கு இடிச்சிச்சு. அதான் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தம்பி உக்காந்துட்டார் பாருங்க. கால் லைட்டாக ஸ்லிப் ஆகிடுச்சு அவருக்கு ஆடிட்டே இருக்கும்போது. அப்புறம் சரியாயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு. அப்புறம் சரியாயிடுச்சு அவருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டு பாராட்டினாங்க ஸ்டேஜில்.
சின்ன வயசுலேருந்து பிறந்த வீடா புகுந்த வீடா பானுப்பிரியா தமிழ் நொண்டியாக பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் புள்ளக்குட்டிக்காரனில் பார்த்திபன் பேரனாக பண்ணியிருப்பேன். இவருடைய நண்பர் திரு Ajith Senthil, அம்மு செந்தில் அவர்களுக்கு மரியாதை தெரிவிக்கப்படுகிறது. இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய சிற்றரசுக்கும் அவர்களுடைய குழு சார்பாக நிர்வாகத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நீங்கள் ஆளுநர் எதிர்பார்க்கும்.
எங்களை பாராட்டுறது பாராட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் அம்மன் நடனம் வேறு லெவலில் அம்மன் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. காளி அம்மன் சூப்பராக பண்ணாங்க. ஆடியன்ஸும் நல்லா ரசித்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. எல்லா வீடியோவும் உங்களை அப்லோட் பண்ணியிருப்போம். ஆனால் நிறைய சாங்ஸ் போட முடியாது, ஏன்னா யூடியூப்பில் சாங்ஸ் போட்டால் இது ப மியூட் வச்சுருவாங்க. அதனால் சாங்ஸ் வீடியோ சாங்ஸ் எதுவும் போட முடியல. பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ரெண்டு மூணு ப்ரோக்ராமில் பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து காமிச்சிருப்பேன்.
நான் தான் முத்து.
வேறு லெவலில் மல்டி டேலண்டட், வேறு லெவல் டான்ஸ் பண்ணுவான். முத்து எங்கள் சொத்து.
நன்றி நன்றி நன்றி.
நம்ம கானா ஹரிஸு தம்பி, நம்ம சிற்றரசன் ப்ரோக்ராம் தான் இன்றைக்கி பண்ணது. வேறு லெவலில் வந்து கேரளா டீமு, தமிழ்நாடு டீமு எல்லா டீமும் போட்டு ஹைலைட் பண்ணிட்டாரு. அப்புறம் நம்ம கோபாலகிருஷ்ணன் அண்ணன் நிறைய படங்கள், நூற்றம்பது படங்கள் மேலே நடிச்சிருக்காரு. சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த பிறந்த வீடா புகுந்த வீடாவில் வந்து பானுப்பிரியா மேடம்க்கு தம்பியாக பண்ணியிருக்காரு.
பானுப்பிரியாக்கு தம்பி
அது மட்டும் இல்லாமல் அந்த குச்சி குச்சி ராகம்மா சாங், பம்பாயில் குச்சி குச்சி ராகம்மா சாங்கில் வந்து சின்ன பையனாக அந்த ஃபஸ்ட்டு ஓப்பனிங் அவர் அவர் வாய்ஸ் தான்.
பம்பாய் சின்ன
நீங்கள் பேச சொல்லுங்கண்ணா.
நூற்றி ஐம்பத்தஞ்சு படம் பண்ணியிருக்கேன். பிள்ளை குட்டிக்காரனில் பார்த்திபன் பையனாக் பண்ணியிருப்பேன்.
சவுண்டே பேச.
பம்பாயில் குச்சி குச்சராகம் பாட்டில் வருவேன். நாட்டுப்புற பாட்டு. அதுக்கப்புறம் ஆறு சூப்பர் ஸ்டாரோட ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஹிந்தி, தமிழ், மலையாளம், தெலுங்கு எல்லாத்துலேயும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி அந்த கலையோடைய உணர்வு விட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக செந்திலோடைய எல்லாரோடையும் நிகழ்ச்சிகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பண்ணிகிட்ருக்கோம். நண்பர்களோட சேர்ந்து. ஹாய்.
இன்னைக்கு வந்து வேறு லெவலில் பட்டையை கிளப்புனார் அண்ணன் புரட்சி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வந்து இப்போ நான் வந்து Ajith Vijay கிட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து மல்டி ஆர்டிஸ்ட் போடுவாங்க. அண்ணன் வந்து புரட்சி தலைவரோட தீவிர பக்தன். புரட்சி த தலைவர் கெட்டப்பை தவிர வேறு எந்த கெட்டப்பும் போட மாட்டேன்னு சொல்லிட்டார். நானே நிறையா அட்வைஸ் பண்ணேன்னா, ஒன்று ஒரு கேரக்டர் பண்ணால் கூட மாட்டாங்கண்ணா, ஒரு ரெண்டு மூணு கேரக்டர் நம்ம பண்ணணும் அப்படின்னேன். இல்லைப்பா, நான் வந்து ஒரு பிரின்சிபலாக நான் வந்து ஒரு கேரக்டர் தான் பண்ணுவேன். நான் வந்து எம்ஜிஆரோட விசுவாசி. இப்போ தான் சமீபத்தில் மலேசியாலாம் போயிட்டு வந்தார்.
மலேசியா, சிங்கப்பூர் போயிட்டாங்க, ஜோஹர்.
ம் ஆ
இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள சமையல் பண்ணிகிட்டு இருந்தார். சாம்பார் வெங்காயம் திருத்திட்டு இருந்தார்.
ம்
தண்ணி கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், நீங்கள் ரியலாக பார்க்கறதுக்கு அஜித் மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ஏன் எம்ஜிஆர் போகிறீங்கன்னு. எம்ஜிஆர் வந்து டை ஹார்ட் ஃபேன்.
ம்
வந்து அதாவது ரசிகர்கள் எல்லாரையும் ரசிக்கலாம், ஆனால் கடவுளை ஒருத்தரை மட்டும் தான் நம்ம கும்பிட முடியும். கடவுள்னு ஒருத்தரை. அதுபோல் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். நன்றி.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிச்சு வந்துட்டோம். வர வழியில் நான் எப்பயும் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பால் பன் மாப்பிள்ளை மாப்பிள்ளை தேநீர் பால் பன் கடை. அது பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும். இப்போ மணி என்னென்ன ஆகுது?
கரெக்டாக
பதினொ பதினொன்னே முக்கால், பன்னெண்டாக போகுது. இருந்தாலும் கூட்டத்தை பாருங்கள். இங்கே பால் பன் வந்து மலாய் பால் பன் வந்து ஃபேமஸ்ஸு. நான் சாப்பிட்ட அண்ணா இதான் ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு வரேன். வாங்க நான் சாப்பிட்டு போகலாம், வீட்டுக்கு டைம் ஆயிடுச்சுனாரு, ஒரு பண்ணு சாப்பிட்டு போங்கண்ணான்னு வாங்க பார்க்கலாம். ஆ பசங்களுக்கும் வாங்கிட்டு போங்க. இந்த பாருங்க பால் பன் ரெடி ஆகுது பாரு.
பால், பால் அடை எல்லாம். பால் பன் தராரு, ரெடி ஆயிடுச்சு. பால் பன் தராரு. ஆ
நீ சாப்பிடு.
பால் பன்
சூப்பராக இருக்கு, நைஸ்.
நல்லா இருக்கா?
நான் இது வரைக்கும் ரெட்டிஸ்க்கு வந்திருக்கேன், இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. செந்தில் சொன்னதுனால நான் டேஸ்ட் பண்ணேன். வெரி சூப்பராக. இப்படிலாம் ஒரு டிஷ் கிடைக்குமான்றது தெரியல, நல்லா இருக்கு. Thank you Senthil.
ம் thank you. Ah okay. கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த சைடு வந்தீங்கன்னா சாப்பிடுங்க. வேறு லெவலில் இருந்ததா பால் பண்ணு?
பால் பண்ணு இப்படிலாம் இருக்குமான்னு ஒரு டேஸ்ட்டு தான். இது வரைக்கும் நான் போகிறதா சாப்பிட்ருக்கேன். பால் பண்ணு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது ஆர்டர் பண்ணிருக்கோம் ரெண்டாவது ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ரெண்டாவது ரெண்டாவது பால் பண்ண ஆர்டர் பண்ணிடுங்க.
செந்திலால் இந்த டிஷ்ஷு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Love you all.